ஆ இருக்கேம்மா.
ம் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையின் சார்பாக நித்யகல்யாணி அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மிக்க மகிழ்ச்சி அம்மா, வாழ்க வளமுடன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சிறப்பு விருந்தினர்களாக அம்மாவை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். மிக்க நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். நீங்க உங்களுடைய ஸ்பீச் ஆரம்பிச்சுக்கலாம். தேங்க்யூம்மா.
ஓகே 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 கொஞ்சம் சாரி, இங்கே கன்னியாகுமரியில இருக்கேன் நான். ஆக்சுவலாக டவர் சரியா கிடைக்கல.
It's okay. ஆ பேசுங்கம்மா, பரவாயில்ல.
ஓகே ஓகே மேம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வந்து Flower Medicine ஃபிஃப்த் செக்ஷன் தான். இன்னைக்கு நம்ம மூணு மருந்தை பத்தி பார்க்க போறோம். மனமே நோய் காரணம். எனவே மனநிலையை அறிந்து நோய் நீக்குவது
நோய் நீக்குவதுதான் மலர் மருத்துவம். இங்கிலாந்தில் கிடைக்கக்கூடிய மலர்கள், மொட்டுக்கள் இவற்றிலிருந்து எளிய முறையில் தயாரிக்கப்படும் மருந்துகள் இவை மிகவும் சக்தி வாய்ந்தவை. நாம இன்னைக்கு மூணு மருந்தை பத்தி பேச போறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வாட்டர் வயலட்ன்றதை பத்தி நம்ம பேசுவோம். வாட்டர் வயலட் வந்து என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா, அந்த வாட்டர் வயலட் வந்து பண்டிகை நாட்கள்ல இல்ல வந்து நமக்கு ஒரு பெரிய செலவு வருதுன்னு வச்சுங்களேன், அப்ப அந்த நேரத்துல நம்ம இந்த வாட்டர் வயலட்டை வந்து முன்னாடியே நம்ம கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்ம எவ்வளவு செலவு பண்றோமோ, ஒரு பண்டிகை, ஒரு இல்ல ஒரு கல்யாணம், இல்ல என்ன ஒரு என்ன வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு பெரிய பல்க் அமௌண்ட் நம்ம செலவு பண்றோம்னா அது வந்து நம்ம முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த செலவு பண்ண பணம் எல்லாம் வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில கடவுள் நமக்கு கொடுத்துருவாரு. அது என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்திருக்கேன் நான். அது எப்படின்னா, ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம ஒரு வாரம் முன்பே பின்பும் ஒரு மற்றும் பண்டிகை தினத்தன்றும் ஒரு டோஸ், ஒன்று அல்லது ரெண்டு டோஸ் வந்து வாட்டர் வயலட் நம்ம சாப்பிடணும். வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்க முயற்சி செய்த நாளிலிருந்து வாரம் மூன்று தடவை, வாரம் மூன்று தடவைனா இப்போ செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு ஒரு மூணு மூணு மாத்திரை குளோபஸ்லயோ இல்லை வந்து தண்ணியிலையோ கலந்து நம்ம குடிக்கும் போது குடிச்சிட்டே இருக்கணும். நம்ம குடிச்சிட்டே இருக்கும் போது நமக்கு காலை மாலை ஒரு ரெண்டு மாத்திரை நம்ம ரெஜிஸ்டர் ஆகிற வரைக்கும், வீடு ரெஜிஸ்டர் ஆகும் தேதி வரை நம்மளுக்கு சாப்பிட்ட வரை எவ்வளவு லட்ச ரூபாய் இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம எவ்வளவு செலவழிச்சு நம்ம வீடு வாங்கணுமோ அது ஏதோ ஒரு வகையில நமக்கு அது வந்து சேர்ந்துரும். இது ரொம்ப ஒரு நல்ல மிராக்கல். என்னுடைய அனுபவத்திலையும் நான் வந்து என்ன பண்ணுவேன், கொஞ்சம் ஹெவி செலவு இருந்தாக்கா இந்த மாதிரி குளோபஸ்ல கலந்து வச்சு ஆஹ் நான் நம்ம சாப்பிட்ருக்கேன் நான். இதே மாதிரி என்ன பண்ணலாம்னாக்கா, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு நம்ம எதுவுமே செய்யாத ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு மாரடைப்பு வந்துடுச்சு, நம்ம ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்னு நினைச்சுங்களேன். அது வந்து ஒரு வேளை ரெண்டு வேளை நம்ம வாட்டர் வயலட் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வர ஹாஸ்பிட்டலில் நம்ம நம்ம மன உளைச்சல், லாஸ் ஆஃப் பே, நம்ம என்னென்ன பண்ணோமோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்மளுக்கு வந்து பணம் வந்துடும், கிடைச்சிடும். அப்புறம் நம்ம உடல்நல சரியில்லாத போது நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர் கிட்ட போவோம். டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த ஒரு பெரிய இதுல போறோம்னு வச்சுங்களேன், ஒரு கன்சல்டிங்கே நிறைய ஆகும்னு வச்சுங்க. எவ்வளோ ஆகுமோன்ட்டு நம்ம பயந்துட்டு போ போவோம். எவ்வளோ ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் மாத்திரைங்க இந்த மாதிரி குளோபஸ்ல நம்ம ஒரு ரெண்டு மூணு டோஸ் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம போகும்போது என்ன ஆகுனாக்கா அனாவசிய பிளட் டெஸ்ட், ஸ்கேன் இதெல்லாம் எழுதி கொடுக்க மாட்டாங்க. நம்ம டாக்டர் வந்து வந்து ஒரு கன்சல்டிங் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, தௌசண்ட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ ஒரு ஹார்ட்டுக்கே போறோம், ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போறோம்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அவர் என்ன சொல்வாருன்னா, உங்களால என்ன முடியுதோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்வார். நம்ம இதெல்லாம் வந்து ரொம்ப மிராக்கல். இதுன்னா சிரிப்பீங்க நீங்க, என்ன இந்த மாதிரி சொல்றாங்க, அப்படி நம்ம இவ்வளவு செலவு பண்ணா நம்மளுக்கு இவ்வளவு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா பேட்ச் வந்து நமக்கு இந்த மாதிரி மலர் மருத்துவங்களெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்காரு. இதை நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து அதே மாதிரி நம்ம உடல் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் கூட நிறைய நமக்கு செலவாகும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் நேரத்துல கூட நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து சில விஷயங்கள் நான் இவ்வளவு மருந்து சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நீங்க உங்களுடைய ஃபீட்பேக்ல இருந்து நீங்க என்னென்ன மருந்து இவ்வளவு நாள் நம்ம நாலு செக்ஷன் பார்த்துருக்கோம், நம்ம என்னென்ன மருந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க அதெல்லாம் வந்து நீங்க போட்டு பார்த்துட்டு உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்க இங்க பகிருங்க. நீங்க அதே மாதிரி இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து சிக்கரி. சிக்கரின்ற ஒரு மருத்துவ மலர் மருத்துவம். இது வந்து சுயநலம், கருமித்தனம், கஞ்சத்தனம். யாரெல்லாம் கஞ்சனா இருக்காங்களோ, ஒருத்தர் தனியாவே இருக்க மாட்டாங்க. யாராவது ஒரு ஃப்ரெண்ட் இருக்கணும், இல்லை வந்து எங்காவது ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, இல்லை எங்க ஒரு சினிமாக்கு போனாலும் சரி, ஒரு மாலுக்கு போனாலும் சரி, தனியா வீட்டுல இருக்கிறது கூட ஒரு பயப்படுவாங்க. அற்ப விஷயங்களுக்கு கூட வந்து இன்னொருத்தர் உதவியை நாடுவது, யாராவது உடன் இருக்க வேண்டும், தான் சொல்கிறபடியே மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று கூறுதல், பேரம் பேசுதல், பணம் பணம் பொருள்களில் மீது ஆசை பற்று, உதவிக்கு மற்றவர்களை கூப்பிடுதல், தன் சாமான்களை பத்திரமாக பூட்டி வைத்துக் கொள்ளது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பூட்டி பூட்டி வச்சுக்குவாங்க. அது யூஸ் ஆகலைன்னா கூட சரி, ஒரு இரநூறு முந்நூறு புடவை இருக்கும் பீரோக்குள்ள. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹ் நான்லாம் என்ன பண்ணுவேன்னா எவ்ரி இயர் வந்து ஒரு எல்லாமே நம்ம எடுத்து எடுத்து தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து யாரோ ஒரு ஆர்ஃபன்ஸ்க்கோ இல்லை இல்லாதவங்களுக்கோ, இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு நம்ம ரிலேட்டிவ்லையோ யாரோ இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் யூஸ் பண்ண நல்லா இருக்கும் போதே ட்ரெஸ்ஸு ரொம்ப கிழிஞ்சு போகாம, ரொம்ப நைஞ்சும் போகாம, ரொம்ப சுருங்காம நம்ம யூஸ் பண்ணிட்டு கொடுத்தோம்னா அடுத்தவங்களும் இல்லாதவங்களும் சந்தோஷமா அதை வந்து அவங்க போட்டுக்குவாங்க. இல்லை அதை நம்ம வச்சு பூட்டி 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 வச்சாலும் அது ஒரு நெகட்டிவ்ஸ் தான் நமக்கு. அளவுக்கு அதிகமா நம்ம சேர்த்து வைக்கிறது இதெல்லாமும் வந்து அந்த மாதிரி யார் அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்க ஒரு சிக்கரி கேரக்டர் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க தாம் பொருள் தன்னுடையது, என்னுடையது, தன்னுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பொருளும் பார்த்தாலும் இப்போ ஒரு ஒரு வீட்டுல குழந்தைங்க கூட இருப்பாங்க, சின்ன பசங்க. அவங்க வந்து பெரியவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறத சின்ன பையன் போட்டுக்கிட்டோம் அப்படின்வாங்க. இல்ல ஒரு அக்கா தங்கச்சியா இருந்தா கூட அக்கா போட்ட ட்ரெஸ்ஸை வந்து ஏன்னா விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸா இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு, சரி சின்னதாயிடுச்சு தங்கச்சி கொடுமா கொடுக்க மாட்டா. அவ பூட்டி எங்காவது ஒண்ணு மறைச்சி வச்சிருவா. அவ அந்த பொண்ணு ஆஹ் கொடுக்க மாட்டா. அவ அது சிக்கரி கேரக்டர் தான். அவ தன் சாமான்களை பத்திரமா பூட்டி வைத்துக்கொள்ள, கிடைக்காத பொருட்களுக்கு ஏங்குவது ஏங்குவது நம்ம இருக்கிற பொருளை விட இல்லாத பொருளுக்கு வந்து ஏங்குறது. அதுல அந்த பொருளை வந்து இழந்து விட்டதால் ஏக்கம், காதல் தோல்வி, தன் நிலைமைக்கு மீறி சௌகரியங்களுக்கு ஆசைப்படுதல், உரிமை அல்லது சொந்தம் கொண்டாடுதல், எல்லாவற்றிற்கும் மற்றவர்களை சார்ந்திருத்தல், தன் தேவைக்கு மீறி அளவு பொருட்களை சேர்த்து வைத்தல். இதெல்லாம் வந்து சிக்கரி நபர்கள் வந்து நம்ம உங்க இப்ப கேட்டுட்டு இருக்கவங்களே வந்து சில பேர் நம்ம இந்த மாதிரி கேரக்டரா இருப்பாங்க. அது நம்ம என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாத்துக்கலாம். ஆஹ் அவங்க சிக்கரி நபர்கள் நம்ம சொல்றதை நம்ம என்னன்னு பார்ப்போமா? எனக்கு சொந்தமாக ரெண்டு பெட்ரூம் பிளாட் இருந்தா போதும், மூணு பெட்ரூம் கூட பிளாட் யாராவது இலவசமா கொடுத்தா கூட எனக்கு வேணாம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா எனக்கு இது போதும், ஒரு ரூம் போதும், எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டூடியோ இருந்தா கூட போதும், எனக்கு எனக்கு அது போதும், மூணு பெட்ரூம்ல நாலு பெட்ரூம் கூட வேண்டாம், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வாயிலிருந்து அந்த மாதிரி வரும். எனக்கு ஒரு சொந்தமா மோட்டார் சைக்கிள் மட்டும் இருந்தால் போதும், கார் கூட வேணாம், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பெண் கல்யாணத்துக்கு இன்று ஒரே ஒரு லட்சம் ரூபாய் கிடைத்தால் போதும், எனக்கு லாட்டரியில அஞ்சு லட்சம் கிடைச்சா கூட எனக்கு வேண்டாம், எனக்கு மீதி நான்கு லட்சத்தை நான் யாருக்குன்னா கொடுத்துருவேன் அப்படின்னு அந்த சிக்கரி டைப் அப்படி சொல்லுவாங்க. இதே மாதிரி வந்து சின்ன சின்ன குழந்தைங்களாம் வெளியே அம்மா அப்பா கூட வந்து எப்பவுமே அம்மா முந்தானியே புடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நிறைய வீட்டு குழந்தைங்க வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. அவங்க எங்க போனாலும் பாத்ரூம் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அம்மா புடவையே புடிச்சிட்டு போவாங்க. சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் அழுவாங்க அழுவாங்க குழந்தைங்க. அதுங்க வேலைக்கு போகும்போது அதுங்களை சமாதானம் பண்ணி யாருக்கும் தெரியாம அப்படியே பூட்டி வச்சுட்டு ஏதோ வரமா பக்கத்துல தாமா அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்டயோ யாருக்கிட்டயோ அப்படியே விட்டு போவாங்க. ரொம்ப அழுவோம் அந்த குழந்தை. அப்பாக்கு அப்பா இதுன்னா அப்பா கழுவோம், அம்மானா அம்மா கழுவோம். ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குது பேரண்ட்ஸுங்களுக்கு சின்ன குழந்தைங்களை வச்சு எல்லாத்துக்கும் அழுதுட்டே இருப்பாங்க. அது ஒரு சிக்கரி கேரக்டர் குழந்தைக்கு. அந்த குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு குளோபஸ் நம்ம கொடுக்கும் போது அழகா குவைட் ஆயிடுவாங்க அந்த குழந்தைங்க.
நீங்க ட்ரை பண்ண பாருங்க. அந்த மாதிரி குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணாக்கா. பல வருடமா மனநோயாளியான இருபத்தோரு பெண்ணை வந்து அவங்க வீட்டுல போய் நம்ம ஒரு நாள் பார்க்கும்போது அவ வீட்லயே அடைந்து ஒரு மாதிரி அடைஞ்சு கிடந்த, யா யாருக்கிட்டையும் பேசாம ஒரே அறை பூரா ஒரே ஒட்டடை. அப்போ வந்து அவங்க அவங்க அப்பா சொல்றாரு, இதை பாருங்க, தீபாவளிக்கு பொங்கலுக்கு நவராத்திரிக்குன்ட்டு நிறைய பட்டு புடவைங்கன்ட்டு கேட்டு கேட்டு வாங்கி வச்சுக்கிறா. நிறைய சாவியும் இடுப்புல வந்து சொருகி வச்சுக்குவா. ஆனா அந்த ஒரு ஒரு நாள் கூட அந்த புடவையை கட்டவே மாட்டா. யாருக்காவது குடுமா அப்படின்னாலும் ம்ஹும் கொடுக்க மாட்டா, புடவையெல்லாம் ரொம்ப மக்கி போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து புலம்புவாரு, அவளுடைய பொருளை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி சில அவளுக்கு இந்த மாதிரி கொடுக்கும் போது சிக்கரி கேரக்டர் அந்த பொண்ணு சிக்கரிக்கு வந்து நம்ம ஒரு ட்ராப்ஸ் கலந்து கொடுக்கும் போதோ இல்லை குளோபஸாக கொடுக்கும் போதோ அவ என்ன பண்ணுவா, ஆஹ் தேவையில்லாம நம்ம எதுக்கு அவ வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே மனம் மாறி எல்லாமே வந்து அவ யாருக்காவது கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அந்த மாதிரி கேரக்டர் ஆயிடும். அதே மாதிரி வந்து சென்னையில வந்து ஒருத்தர் கல்கத்தாவுக்கு மாத்த மாற்றின்னு போறாரு. குழந்தைங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு கல்கத்தாவுல வந்து அவருக்கு ஒரு வேலை, ஆனா அவர் அங்கதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை. அப்போ வந்து குழந்தைங்க வந்து எல்லாம் தழுவி நான் ரொம்ப அவங்கள வந்து ஹக் பண்ணிட்டு கண்ணீர் விட்டு குழந்தைங்களை விட்டு நான் எப்படி தனியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு அவரு. அவர் ஒரு சிக்கரி கேரக்டர். ஐயோ நான் இல்லாம நான் குழந்தைங்க என்ன செய்யுமோ என்ன செய்யுமோ அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறவங்களுக்கு வந்து ரொம்ப கவலைப்படுறது, நான் இல்லாம குழந்தைங்க என்ன செய்யுமோ எப்படி இருக்குமோ அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு வந்து ரெட் செஸ்நட். இந்த நம்ம வந்து நோயாளி வந்து என்ன வார்த்தைகளை சொல்றாரோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து கேரக்டர் சூஸ் பண்ணி கொடுக்கணும். இதே வந்து குழந்தைங்களை விட்டு தன் தனிமையில வந்து வாடுவது கவலையா அவருக்கு சொல்றது சிக்கரி. நான் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தவிக்குமோ அப்படின்னு சொல்ற கணவன்மாருக்கும் சரி மனைவிமார்களுக்கும் சரி, அதுக்கு வந்து ரெட் செஸ்நட். அது எச்சில் கையால கூட ஒருத்தர் வந்து காக்கா ஓட்ட மாட்டாரு, அவர் வந்து சிக்கரி கேரக்டர். எல்லாமே இதுல வந்து இன்னொரு கேரக்டர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிமையானவங்களுக்கு கூட கேரக்டர் வரும். அவர் எப்படி கேரக்டர்னா, பணம் இருக்கும், நிறைய பணம் இருக்கும், பட் வந்து ஓசியில குடிக்கிறது, ஓசியில போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிடுவாங்க, வாங்க சார் சும்மா தான் இருக்கும் வாங்க கம்பெனி கொடுங்க அப்படின்னாக்கா அது ஒரு கேரக்டர். அவர் இலவசமா போய் குடிக்கிறது, அதே மாதிரி இலவசமா வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி டிஃபன் போய் சாப்பிட்றது, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, என்டர்டைன்மெண்ட்ஸு, இது எல்லாமே வந்து சிக்கரி கேரக்டர்.
அப்புறம் வந்து ஆஹ் ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, உன் வீட்டுக்கு வந்தா நீ என்ன கொடுப்பாய் அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் நீ உன் வீட்டுக்கு வந்தா எனக்கு என்ன தருவ, அதே மாதிரி வந்து நீ என் வீட்டிற்கு வந்தா நான் என்ன கொண்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு சிக்கரி டைப் வந்து அது ஒரு பழமொழியே இருக்கு, அந்த மாதிரி கேட்பாங்க அவங்க. பிறர பிறரிடமிருந்து நிறைய பொருட்களை வாங்குறது, உதவி கேட்டுக்கொண்டே இருப்பாங்க அவங்க. எல்லாமே ஓசிலேயே அனுபவிப்பாங்க இவங்க. அது வந்து அது வந்து நல்ல இது கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. பட் அவங்களுக்கு சில கர்மாவுக்கு தான் வரும். அந்த மாதிரி படித்து விட்டு தருகிறேன்னு சொல்லிட்டு விலையுயர்ந்த புத்தகத்தை வாங்கிட்டு போவாங்க வற்புறுத்தி. அதை நம்ம வந்து வற்புறுத்தி கேட்குற வரைக்கும் அவங்க தரவே மாட்டாங்க. அதெல்லாம் சிக்கரி கேரக்டர்ஸ் தான். அது நிறைய பேருக்கு அந்த இது இருக்கு. நிறைய கொடுங்க நான் படிச்சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பொருள் கேட்பாங்க ஒருத்தர்கிட்ட வந்து பக்கத்து வீட்டுல இருந்து வந்து தந்துடுறாங்க அப்படின்னுவாங்க. ஆனா அதை நம்ம மறந்துடுவோம். அதை நம்ம கே அது என்னைக்கோ நம்ம வந்து மறந்துட்டு இருப்போம். பட் வந்து நம்மளுக்கு அது நம்ம கொடுத்தோமே அது வாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்போம். அது வந்து வரும், சில நேரத்துல வரவும் வராது. கொடுத்துட்டேன்னு சொல்லிடுவாங்க நமக்கு ஞாபகம் இல்லைன்னா. அந்த மாதிரி நம்ம வற்புறுத்தி சில நேரத்தை கேட்கும் போது அவங்க தருவாங்க. பட் ஆனா அவங்களா எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு சிக்கரி கேரக்டர். இதே மாதிரி ஆஃபீஸ்க்கு கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வெளியே சொல்ல புறப்படுகிற இந்த சில கேரக்டர் வந்து பிடிவாதம் ரொம்ப பிடிக்கிற இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப பெரியவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி வந்து நம்ம சிக்கரி வந்து கொடுக்கலாம். நம்மள வந்து எல்லோரும் கைவிட்டதாக நினைப்பாங்க, என்னை யாருமே சரியா கவனிக்க மாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்னை வந்து யாருமே கவனிக்கவே மாட்டேன்றாங்க. ஆஹ் வீட்டுல மாமியார் சொல்லலாம், குழந்தைங்க சொல்லலாம், கணவன்மார்களும் சொல்லலாம், என்னை யாருமே கவனிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த சிக்கரி கேரக்டர் தான். இவங்களுக்கு சிக்கரி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து மனசு மாறிடுவாங்க. இரவில் தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்குது, தூக்கம் வரல, யாராவது உடன் இருந்தா பரவாயில்ல என்ற சொல்வருக்கும் சிக்கரி கேரக்டர். இந்த மாதிரி நம்ம வந்து சிக்கரின்றத மருந்து நம்ம குளோபஸ்ல போட்டு ஒரு நம்ம தொடர்ந்து ஒரு ஒன் வீக்கோ டென் டேஸோ அப்படி போது அவங்க வந்து நானே பாத்துக்கிறேன், நான் தனியா, எனக்கு ஒன்றும் பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுல இருந்து அந்த மனநிலையிலிருந்து வெளியே வந்து தான் கேட்டது கிடைக்க வேண்டும், இல்லைன்னா தன் இஷ்டப்படி நடக்க வேண்டும், தனிமையில் இருக்க முடியாது, கூப்பிட்ட குரலுக்கு ஆள் வேணும், இந்த மாதிரி சொல்றவங்களுக்கும் சிக்கரி கேரக்டர் தான். உடல் நலம் சரியில்லாத ஒருவர் தன் உடம்பை பிறரை கூப்பிட்டு பிடித்து விட சொன்னாலும் அவரும் ஒரு சிக்கரி கேரக்டர் தான். சுயநலம் உள்ளவர்கள், இது வந்து இவங்க வந்து சுயநலமா இருக்கிறவங்க வந்து ரொம்ப சமுதாயத்துக்கே ரொம்ப ஒரு இதுதான்.
பொருட்களை திருடுதல். ஒரு சில பேர் வந்து திருடுவாங்க. மாலுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு ஷாப்பிங் போனாலும் சரி, அது அவங்களுக்கு ஒரு ஹாபி. அது ஒரு வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு நல்ல பொருள் பார்த்தாங்கனாக்கா அவங்க வந்து அட்டையை போட்டுருவாங்க. அது அவங்களுடைய ஹாபி. அந்த மாதிரி பொருட்களை திருடுவது ரெண்டு காரணங்கள் உண்டு. சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் திருடுவது ஒன்று, மற்றொன்று எவ்வளவு இருந்தாலும் இன்னும் நிறைய வேண்டும் என்று மனப்பான்மை. இந்த ரெண்டு மனநிலை உள்ளவர்களும் சிக்கரி தான். ஓகேங்களா? இந்த சிக்கரி கொடுக்கும்போது இவங்களும் இதில் வந்து வெளியே வந்துடுவாங்க. கடையில வந்து எந்த பொருள் வாங்கினாலும் பேரம் பேசுவாங்க. சில பேர் எல்லா விஷயங்களிலும் ஒருத்தரை உதவியை நாடுறது, தனியா எங்கும் செல் செல்றது வந்து விரும்ப மாட்டாங்க, துணைக்கு ஒருத்தரை வைத்துக் கொள்வது எல்லாமே சிக்கரி நபர்கள். இதே மாதிரி வந்து ரொம்ப லவ் பண்ணி ரொம்ப ஒரு காதல் தோல்வியில ரெண்டு பேருமே இதுவாயிடுவாங்க. சில பேர் வந்து லவ் ஃபெயிலியர், இவங்களுக்கும் காதல் தோல்வி அடைந்தவர்களுக்கும் சிக்கரி தான். சிக்கரி கொடுக்கும் போதும் அவங்க வந்து வேற ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க, இதுல இருந்து வெளியே வந்துடுவாங்க. ரொம்ப அவங்க அந்த ஸ்ட்ரெஸ் கூட போக மாட்டாங்க. நம்ம இதெல்லாம் பேசுனது வந்து சிக்கரி. இதெல்லாம் வந்து இந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மருந்து கொடுக்கும் போது அவங்க இதுல இருந்து வெளியே வந்துடுவாங்க. இந்த நான் சொன்னது வந்து அடிக்ஷனலுக்கு இது வந்து இதானவங்க வந்து ட்ரிங்க்ஸ் இது எடுத்தவங்க வந்து என்ன மாதிரி கேரக்டர், இதுலயே ஒரு ஆறு ஏழு கேரக்டர் இருக்கு. அதுல வந்து என்ன மாதிரி கேரக்டர், ஒரு சில பேர் வந்து ஒன்னாம் தேதி ஆனோடனே கடன் வாங்கி குடிச்சிட்டு எல்லாமே செலவு பண்ணி குடிச்சிட்டு கடன் வாங்கிட்டு குடிக்கிறவங்க, அது ஒரு கேரக்டர். அது ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி நம்மளுடைய கேரக்டர்ஸ் பார்த்து வச்சுதான் இது வந்து இப்போ கஞ்சத்தனம், ஓசியில போய் குடிக்கிறது, இது எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க இதை கொடுக்கும் போது அவங்க அந்த ட்ரிங்க்ஸ் பக்கமே அடப்போ இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இந்த பக்கம் போக மாட்டாங்க. பட் கேரக்டர்ஸ் தான் நம்ம பார்க்கணும். அவங்க என்ன நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹாலி. ஹாலி என்னென்ன, அவங்க பொறாமை, மற்றவர்கள் நடத்தையில் சந்தேகம், எப்பவுமே அவங்க எல்லாத்துக்கும் சந்தேகமாவே இருப்பாங்க. எல்லாம் சந்தேகம், எது பார்த்தாலும் சந்தேகம், இது பண்ணா அந்த மாதிரி ஆயிடுமோ, இது பண்ணா அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்ட்டு. மனைவியின் நடத்தையில் சந்தேகம், அது வந்து கணவனுடைய ஹாலி டைப். அது கணவனுடைய டைப் வந்து ஹாலி. அதே மாதிரி கடைசி கடைசி குழந்தைய பார்த்தாக்கா பெற்றோர் வந்து ரொம்ப கொஞ்சுவாங்கல்ல, இது வந்து பெரிய மூத்த குழந்தைங்க பார்த்தாக்கா அதுங்களுக்கு வந்து ஒரு பொறாமை டைப், அதுவும் ஹாலி தான். இந்த மாதிரி குழந்தைங்களுக்குள்ளேயே வந்து பொறாமை வந்து வளர்றதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம சின்ன குழந்தை அப்படின்னும் போது நிறைய லாஸ்ட் குழந்தைங்களை தான் எப்பவுமே கொஞ்சம் ஒரு மூணாவதோ ரெண்டாவதோ ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு கேப் இருக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு வருஷம் இருக்கலாம். அதுக்குள்ளே இவன் வளர்ந்துட்டு இருப்பான். அவனை கொஞ்சும் போது கண்டிப்பா பெரிய குழந்தைங்களுக்கு அது ஒரு மாதிரி பொசசிவ் டைப்பு, அது ஒரு மாதிரி ஜெல்லஸா ஒரு மாதிரி அவங்களுக்கு நீ என் தம்பி தான் கொஞ்சுற, என்ன கொஞ்சம் மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறாமையா இருப்பாங்க. பட் அவங்களுக்கும் நீங்க ஹாலி கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப சமத்தாயிடுவாங்க. இதே மாதிரி சொத்து சண்டை, பூர்வீக சொத்து பாக பிரிவின் போது அண்ணன் தம்பி சண்டையை இந்த மாதிரி எல்லாம் வரும்போது நீங்க வந்து ஹாலி கொடுக்கலாம். ஹாலி நம்ம கொஞ்சம் முதல்ல எடுக்கும்போது இந்த அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் இல்லாம சுமூகமாயிடும் கொஞ்சம். கூட்டு தொழில் செய்யும் இரு பாகஸ்தர்கள், இதே வந்து அவங்களுக்கு உள்ள சந்தேகம் வந்துடும், தொழில் வந்து சீக்கிரம் உறவு முறிஞ்சுவிடும். இவங்களுக்கு வந்து நம்ம ஹாலி கொடுக்கலாம். இதே மாதிரி வந்து ரொம்ப பொறாமை, ரொம்ப மற்றவர் நடத்தில் சந்தேகம், கொலை கூட நம்ம நிகழ்வது உண்டு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ரொம்ப ஆஹ் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சந்தேகம் வரும். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம், இல்லை வந்து மாமியார் மருமகளுக்குள்ள வரலாம். எப்படி எந்த உறவுல வேணாலும் சந்தேகம் வரலாம். பட் அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சோம்னா இதுக்கு வந்து எவ்வளோ இப்போ வந்து சொல்யூஷன் இந்த மாதிரி இருக்கு. இத மாதிரி ரொம்ப ச நம்ம சண்டை கிண்டை ரொம்ப பெரிய இது இந்த மாதிரி எல்லாமே ஒரு நிமிஷத்துல நடந்து முடியறதா இல்லைங்களா? எல்லாமே நம்ம கேள்விப்படுற அத்தனையும் ஆஹ் மனசுக்குள்ளேயே வச்சு ரொம்ப நாள் அவங்க புகஞ்சு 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 அந்த ஸ்ட்ரெஸ்லயே போய் அது கொலை வரைக்குமே நிறைய நம்ம மீடியால பார்த்துருக்கோம். அதுக்கு பதில் நம்ம வந்து இந்த மாதிரி ஆஹ் ரெண்டு பக்கம் தப்பு இல்லாத போது நம்ம ஹாலி கொடுக்கும்போது கணவன்மாரும் சரி இல்லை மனைவியும் வந்து கொடுக்கும்போது அழகா அந்த இதுல இருந்து அவங்க வந்துருவாங்க. இதே மாதிரி ஒன்று கொடுத்தனுல பக்கத்துக்காரங்க நம்ம ஃப்ளாட் சிஸ்டம்ல வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி ஹாலி கொடுக்கலாம். இந்த விவசாயத்துல எல்லாருக்குமே சண்டை வரும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹாலி கொடுக்கலாம். திருமண வயது வந்த பையன் வந்து ஏதோ சந்தேக மனப்பான்மையா இருப்பான். அவன் ஒரு பொண்ணு ஜாதகம் வந்தா சரி அதை பற்றி தீர விசாரிக்க அவ ஆபீஸ்க்கே போய் கண்காணிப்பான். எந்த பெண்ணை பார்த்தாலும் அவளது நடத்தையில் சந்தேகம். இதனால அவனது திருமணம் வந்து தள்ளி போய்கொண்டே இருந்தது. மற்றவர்கள் நடத்தையில் சந்தேகம். நீங்க அவனுக்கு ஹாலி கொடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு மாத்திரை ஒரு ரெண்டு மூணு வேளை கொடுத்துன்னு வரும்போது அவனுக்கு சீக்கிரமே ச- திருமணமும் நடந்துடுச்சு. அவனுக்கு அந்த சந்தேக புத்தியும் போயிடுச்சு அவனுக்கு. அதே மாதிரி புதிதாக திருமணம் செய்து கொண்ட நபர் வந்து திருமணத்துக்கு முன்பே தன் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் சந்தேகம் மற்றும் பொறாமையால் நடக்கும் கொலைகள். நம்ம நிறைய இந்த மாதிரி பத்திரிகையில எல்லாமே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இவங்களுக்கு ஹாலியும் கொடுக்கணும், நம்ம வைனும் கொடுக்கணும். அவங்களுடைய நெகட்டிவ் தன்மையாளர்களுக்கு இது கூட வந்து நம்ம வைனும் சேர்த்து கொடுக்கணும். மாமியார் மருமகளிடையே சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாகவும் ஒற்றுமையாக இருக்கும் ஹாலி. நாத்தனார்களிடையும் அமைதி நிலவ ஹாலி. சொத்து தகராறுல ஏற்பட்டுள்ள பங்காளி அவங்களுக்கும் ஹாலி கொடுக்க சமூகமா பேசி சொத்தை பிரித்துக் கொள்வார்கள். இங்க இந்த ஹாலின்ற மருந்துக்கு பதிலாக வந்து மஸ்டர்ட் கொடுக்க உறவினர்களிடையே பாசம் பொங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து விடுவார். இந்த மாதிரி நம்ம வந்து ஹாலியை பத்தி நிறைய பேசி நீங்க வந்து என்னவோ டவுட்ஸ் கேளுங்க சார்.
ஆ வணக்கம்மா. ரொம்ப அருமையா இருந்ததுங்கம்மா.
ஹலோ.
ஸோ ஹலோ கேக்குதுங்களா? ஹலோ கேக்குதாம்மா? ஹலோ ஹலோ கேக்குதுங்களா?
கேக்குதுமா சங்கீதா, கேக்குது கேக்குது. ஒரே நிமிஷம் கேக்குது மேடம். நித்யகல்யாணி மேடம் கேக்குதா? மேடம் கேக்குதா? ஒரே நிமிஷம். நித்யா கல்யாணி மேடம், மேடம் கேக்குதா?
உங்க வாய்ஸ் கேட்கலங்கம்மா.
இருங்க, லைவ் விட்டு வெளியே போயிட்டாங்க. வருவாங்க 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 வருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
சரிங்க ஐயா, சரி
மேடம் கேக்குதா?
வந்துட்டாங்க.
நித்யகல்யாணி மேடம் கேக்குதா? மேடம் இருக்கு.
உங்களுக்கு கேக்குதுங்களா?
ஆ கேக்குது சங்கீதா பாருங்க.
ஆ கேக்குதுங்கம்மா. அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா கிளாஸு.
ஓகேம்மா.
ஆ இப்போ மஸ்டர்டு மா சொன்னீங்கல்லம்மா, அதை வந்து எப்படிம்மா உறவு வந்து பலப்படுறதுக்குங்களா மஸ்டர்ட் சொன்னீங்களா ஃபைனலா?
ஆமா ஆமா அங்க ஆமா அங்க ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் நிலவரத்துக்கு தான்.
ஓகே ஓகேங்கம்மா.
ஹாலின்றது பொறாமை இல்லைங்களா?
ஆமா, அந்த கேரக்டரை பேலன்ஸ் பண்றதுக்கு மஸ்டர்ட் எடுத்துக்கலாமா?
ஆமா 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 ஃபர்ஸ்ட்.
ஓகே ஓகேங்கம்மா. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்கம்மா. ஸோ இன்னைக்கு வந்துட்டு class water violet, chicory, red chestnut, holly, mustard.
ம்
So இந்த ஃப்ளவர் மெடிசன்ஸ் பற்றி பேசியிருக்கீங்க.
ஆமா.
ரொம்ப நல்ல நல்லா இருந்தது அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கெல்லாம். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் வாட்டர் வயலட்டு, சிக்கோரினா யாராவது கஞ்சத்தனம், செல்ஃபிஷ்னஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சிக்கோரி கொடுக்கலாம் இல்லைங்களாம்மா?
ஓகே. ஆமா ஆமா
அப்புறம் ரெட் செஸ்னட் வந்து அந்த கவலைப்படுறதுக்குங்களா? யாராவது ரொம்ப கவலைப்பட்டே இருக்காங்க அப்படின்னா ரெட் செஸ்னட் கொடுத்துக்கலாங்களா?
ஆமா ஆமா வாட்டர் வயலட் இது சொல்லியிருக்கா. ஹாலி சொல்றது பொறாமை, இந்த சொத்து தகராறுலயும் சரி, இதெல்லாம் நம்ம ஹாலி கொடுக்கலாம்.
ஆமாம், ஃபைவ் சந்தேகப்படுறதுக்கு இதுக்கெல்லாம் ஹோலி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹாலி யூஸ் பண்ணலாம்.
ஓகேம்மா. ஸோ எனக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. Thank you so much. வேறு யாருக்காவது டவுட்ஸ் இருந்தால் கேட்டுடலாங்கம்மா. டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாங்கம்மா. காகாபாய் அம்மா, சங்கர் ஐயா, காவ்யாம்மா, டவுட் இருந்தால் கேட்கலாம். ஹென்றி ஐயா.
இந்த Flower Medicine அவங்க வந்து ஒன்ஸ் நாங்க அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாவே அவங்க வந்து அழகா அவங்க இதை வந்து எல்லா தீர்வுக்கும் வந்து அவங்க ஒரு தீர்வா இருக்கும்.
கண்டிப்பாங்கம்மா.
ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாமே நம்ம ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். மோஸ்ட்லி எல்லா கேரக்டர்ஸும் எப்படியாவது ஒரு டைம் ஆச்சு நமக்கு வந்து போகும். <laughs> ஸோ நமக்கு யூஸ் ஆகும்.
கண்டிப்பா. கழுகை துக்கம் எது இருந்தாலும் சரி,
அது நாம யூஸ் ஆ ஆ அப்ப நீங்க
எது இதுல நம்ம என்ன கேரக்டர் எடுத்து பார்க்கணும்.
அம்மா இந்த இப்போ வீட்ல வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதுக்கு வாட்டர் வயலட் வந்து தெளிச்சு விடலாங்களா வாட்டர்ல கலந்து?
வாட்டர் வயலட் சொல்லி நான் ஒயிட் செஸ்னட் எல்லாம் சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே கிளாஸ்ல.
Okay okay. இப்போ இதுக்கும் ஒரு வீடு வாங்கணும் அந்த மாதிரிலாம் சொன்னீங்களே, அதுக்கு இதையும் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமா ஆமா ஆமா, தெளிக்க தெளிக்க வேண்டாம், சாப்பிட கொடுக்கும்.
சாப்பிட்டாலும் அது வந்துரும், வீடு தெளிக்கலாம் தேவையில்லைங்களா? அதுக்கு வந்து ஒயிட் செஸ்னட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்களா?
தெளிக்க தேவை. ஆமா, நெகட்டிவ் தன்மை போறதுக்கு ஒயிட் செஸ்னட்.
ஆ ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா. ஸோ யாருக்கும் டவுட்ஸ் இல்லை போய்.
இது பணம் வர்றதுக்கு தான் நம்ம பணம் வர்றதுக்கு தானே நமக்கு இது பண்றோம், நம்ம சாப்பிடுறோம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அப்போ வந்து இந்த வாட்டர் வயலட் வந்து பண வரவுக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
உம் இப்ப பணம் வரவுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய நம்ம ஒரு லேண்ட் வாங்குறோம், வீடு கட்டணும் அப்படின்னும் போது நம்ம இது முதல்ல சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஏதோ ஒரு வழியில நமக்கு பணம் வரும்.
ம்.
நம்ம கட்டுறதுக்கு, லேண்ட் வாங்குறதுக்கு, அதுல ஒண்ணு இறங்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப நமக்கு அந்த பணம்.
ஓகே. ம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு இப்போ
இப்போ பர்டிகுலராக எதுவும் கிடையாது. ஆ
இப்ப நீங்க பொங்கல் வருது இல்லைங்களா, இல்ல தீபாவளி வருது, நியூ இயர் செலவு ஏதாவது நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், ஏதோ ஒரு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம வாங்கிட்டு, நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, இல்ல வாங்கிட்டாலும் சரி, நம்ம இது சாப்பிடும் போது அதுக்கு நீங்க வாங்கினதுக்கு உண்டான பணம் கண்டிப்பா
ஓகே ஓகேங்கம்மா. அப்போ எதுக்கு வேணாலும் நம்ம பண தேவை இருந்துச்சுன்னா நம்ம வாட்டர் வயலட் வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணுங்க நீங்க.
ஓகே ஓகேங்கம்மா. தேங்க்யூம்மா, ரொம்ப சூப்பராக இருந்ததும்மா.
ம்.
யாருக்கும் டவுட்ஸ் இல்லை போல். So thank you so much. நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃப்ளவர் மெடிசன்ஸ் வந்து ஒரு ஒரு டைமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெடிசன்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. Thank you so மச்மா. Again and again நீங்கள் இதே மாதிரி ஆஹ், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். Thank you so மச்மா. வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா.
Thank you ma'am. Thank you
ஆஹ், ஐயா பேசுறீங்களா? பாலாயா?
அம்மா நன்றிங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேங்கம்மா.
நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணீங்க. Thank you so much Nithya Kalyani madam. Thank you
thank you sir. Thank you sir.
thank you thank you. கேக்குதுங்களா?
கேட்குது sir,
ஆ கேக்குதுங்க ஐயா, கேக்கு
Thank you madam, நல்லா இருந்தது.
thank you sir. Okay sir.
ஓகேங்க ஐயா, ஸ்டாப் பண்ணிக்கலாங்களா? ஓகேங்கம்மா, ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.